ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு. ரிஷப ராசி அன்பர்களுக்கு வந்து இதுவரை வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருந்து உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து, உங்களுடைய நிம்மதியை கெடுத்து, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கெடுத்து, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பெல்லாம் கரைச்சி உங்களுக்கு ஜீரோ வச்சிருந்திருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து இருந்து அவர் செஞ்ச விஷயம் இதுதான் செஞ்சிருப்பாரு நிறைய அன்பர்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குற பார்வை வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையால். அதனால என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், நோய்க்கு மருத்துவம் பார்க்கறது, அடிவயிற்றுல பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, கல் பிரச்சனை, சரிங்களா, யூரின்ல வந்து பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து உங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கூட்டு போய் இந்த போன வருஷம் ஃபுல்லாக உங்களை வந்து விரைத்த நோக்கியே காட்டியிருப்பார். ஆனாலும் குரு பார்வை, அந்த பார்வைக்குள்ள பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிருக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஈஸியாக முடிஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஆனால் முதல்ல பொதுவாக இந்த ரிஷபராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு மனசில் வந்து குருவை பற்றி ஒரு சிந்தனை நீங்கள் கையில் வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி, அவரே கடவுள், அவரே வணங்கக்கூடிய தெய்வம். அந்த கடவுளே உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக வருகிறார். உங்கள் ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதியாக வருவதால் கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. கோவிலுக்கு போகும்போது தாங்க உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அதிகமாக. மற்ற சாமி கும்பிட போகும்போது பிரச்சனை வரும், கோயிலுக்கு போகும்போது பிரச்சனை வரும், மற்ற நேரங்களில் பிரச்சனை வருமானா வராது. ஏன்னா நீங்கள் கோவிலுக்குன்னு போகும்போது எட்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். ஏன்னா எட்டாம் அதிபதி அவர் தான் ஒன்பதாம் இடம். அப்போ இந்த மாதிரி வந்து கோவிலே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிற காலகட்டங்களில் வந்து நீங்களே வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து தடை ஏற்பட்டு கொண்டு சண்டை சச்சரவு உருவாகி, இல்லை கோவிலுக்கு போனால் அங்கேயே வந்து யாராவது ஒருத்தர் வந்து நம்ம மனசை காயப்படுத்தி அனுப்புவாங்களே தவிர போன உடனே வந்து நமக்கு வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் அரங்கேறுமான கண்டிப்பாக இல்லை. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் வந்து எட்டாம் அதிபதி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக மனசில் ஏற்றிக்கிட்டு மற்ற விஷயத்துக்கு நீங்கள் கான்செப்டை யோசிங்க, கரெக்டாக புரியும். அதே சமயத்தில் அவர் தான் லாபாதிபதி. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குழந்தையால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து விடுதலை, குழந்தைகளுக்கு வரக்கூடிய செல்வாக்கு சொல்வாக்கு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், இது எல்லாத்துக்கும் அதிபதி யார்? உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும்னா, அந்த குருவால் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு கிடைக்க பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா முதல்ல வந்து குரு என்று சொல்லக்கூடிய கௌரவம், அந்தஸ்து, அதில் வந்து கை வச்சு ஒரு அடி அடித்து ஒரு அசிங்கப்படுத்தி ஒரு நஷ்டப்படுத்தி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அவர் லாபத்தை கொடுப்பாரே தவிர வந்த உடனே இந்த அப்படி மகன் பாக்கியிலிருந்து எடுத்து பணத்தை கொடுக்க மாட்டார். அது குருவின் தன்மை. அதே சமயத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து பெருசாக யோகத்தை கொடுத்துருக்குமானா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி முடிச்சிட்டேன். சரி, இப்போ நடக்க போகிற மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை செய்யுமா? ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன பதிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இப்போ குரு பெயர்ச்சி வந்து உங்கள் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதியாகி லாபாதிபதியாகி ராசியில அமர்கிறார்.
எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கர்மம் பண்றதுக்கு உண்டான இடம், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே லாபாதிபதி, காலதேவனுக்கு பன்னெண்டாம் அதிபதி. அப்போ இந்த இரண்டு அமைப்பும் சம்பந்தப்பட்டதாங்க அவர் வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு சம்பந்தப்பட்டு உங்க ராசியில வந்து உட்கார்ந்துருக்காரு கணக்கு வச்சுக்கோங்க. காலதேவனுக்கு ஒன்பது, உங்க ராசிக்கு எட்டு, காலதேவனுக்கு பதினொன்று, உங்க ராசிக்கு பன்னெண்டு. சாரி, காலதேவனுக்கு பன்னெண்டு, உங்க ராசிக்கு பதினொன்று. இந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்டு தான் அவர் உங்களுக்கு வந்து பலனை நற்பலனை கொடுப்பார். எந்தெந்த வழியில கொடுப்பார் ஒரு சிறிய பதிவாக சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோ வந்து முதல்ல முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் சொல்ல வர புரியாது. நீங்கள் அப்படி குதிச்சு குதிச்சு ஜம்மனி ஜம்மனி போனீங்கன்னா அதனால வந்து உங்களுக்கு வந்து பலன், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக இல்லை. சரி, இப்போ இது எல்லாமே சொல்ற பலன் அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. என்னப்பா இப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்றான்னு கேட்கலாம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சாப்பாட்டில் வைக்கிற ஊறுகாய் மாதிரி, தேவைப்பட்டா நீங்கள் எடுத்துக்கலாம், தேவையில்லாம் விட்டுடலாம். இவ்வளோதான் கான்செப்ட். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு யோகம் இல்லாமல் இருக்கிற இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகம் தரும் நிலையில வந்து அவர் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எத்தனை குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி உங்களுக்கு யோகம் மட்டுமே இருக்கும். அதே உங்க குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாதகமாகவோ பிரச்சனைக்குரிய அமைப்புலையோ எங்கேயோ ஒரு பக்கம் தலையை விடக்கூடாத இடத்துல விட்டுட்டு சிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக எத்தனை குரு பெயர்ச்சி வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இது எல்லாமே பொது பலன் தான். ஜாதகத்தில் இருக்கிற திசா புத்தி தான் முடிவு பண்ணும் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த குரு பார்வைக்கு உண்டான வலிமை என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுக்குற விஷயத்த நற்பலனை அள்ளி கொடு, கெடுபலனை அள்ளி கொடு அப்படிங்கிறது தான் அவருடைய பார்வை. ஏன்னா குரு பார்வையால் வந்து ஒரு இரு இருக்கிற இடம் வந்து வளரும். வளரும்னா என்ன ஆகும்னா அது நல்ல இடத்த பார்த்தாருன்னா அந்த இடம் வளரும், ஆகாத இடத்த பார்த்தாலும் அந்த அந்த இடம் வளரும். ஆனால் என்ன, கெடுபலன்களாக இருக்கும் பொழுது அங்கே வந்து கெடுதல் தர்ற விஷயத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்குங்கள் கிரகங்கள், அவ்வளோதான். சரி, குரு பார்வை வரும் இடங்கள்ல, குரு பார்வை பார்க்கிற இடங்கள்ல வந்து அங்கே யோகமான கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக யோகம் கண்டிப்பாக இருக்கும். அதே பாதகமான கிரகம் இருந்தால் பாதகமும் இருக்கும், அங்கே யோகமும் இருக்கும். சரி, இப்போ குரு பகவான் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த விஷயத்தை, போன மாதம் எப்படி இருந்திருக்குன்ட்டு. இனி வர காலகட்டம் எப்படி இருக்கும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செக் பண்ணி பாருங்க. நான் சொல்ற விஷயம் வந்து நூற்றுக்கு நூறு சரியாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து யோகமான திசாபத்தி ஓடுது அப்படிங்கும்போது நீங்கள் எதை பற்றியும் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காலர் தூக்கி விட்டுட்டு வாடா அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். யோகம் இல்லாமல் இருக்கிற அமைப்புகளுக்கு அந்த தான் குரு பேச்சு எதிர்பார்த்துட்டே இருப்பேன், எப்படா குரு மாறுவார் குரு மாறுவான்ட்டு. அந்த குரு மாறினா நம்மளுக்கு யோகம் கொடுப்பாராங்கிறதா இப்போ கான்செப்ட். சரி, குரு வந்து எட்டாம் அதிபதி லாபாதிபதியாகி நம்ம ராசியில வந்து உட்கார்றாரு பார்த்தீங்களா. இந்த காலம் நல்லா செக் பண்ணி பாருங்க. எட்டாம் இடங்கிறது மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள். இப்போ குரு பகவான் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி நட்சத்திர சாரத்திலே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வாரமே பாருங்க, சில அன்பர்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனை சார்ந்த விஷயத்துக்கு போயிட்டே இருந்திருப்பாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை பார்க்க போனேன், மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்கவுங்க ஜாதகம் தந்தார் போல. இப்போ சூரியன் நட்சத்திர சாரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு அமைப்பு நான் சொல்லிட்டேன். இப்போ ஆஸ்தி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிட்டு வந்துருக்கேன்னு சொல்லிட்டேன். அந்த சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருந்தால் மாமியார் சம்பந்தப்பட்ட உயிருக்கும், சரிங்களா. அதே சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாச்சுன்னா தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்டது, அப்பா சம்பந்தப்பட்ட உறவு எடுத்துக்கோங்க.
தாய் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் வந்து உடல் ரீதியாக தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும் அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உட்கார்ந்து இருக்கும்போது. அப்போ குரு பகவான் மாறுறதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாரு. சில பேருக்கு வந்து மருத்துவமனையில் போய் ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது. ஏன்னா குரு வந்து பாருங்க எட்டாம் அதிபதி ஆகிறாரு. அப்போ மருத்துவமனைக்கு உண்டான அதிபதியாகி தான் உங்க ராசியில் உட்காந்து உட்கார்றாரு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அன்பர்களுக்கு வந்து மருத்துவ சம்பந்தப்பட்ட மெடிக்கல் சார்ந்த விஷயத்துக்கு எடுக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகிட்டே இருக்கும். அதே அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம். சில குடும்பங்கள்ல உங்களுக்கு வந்து ஆகாத திசா புத்திகள், அதாவது பத்தாம் அதிபதி திசை, எட்டாம் அதிபதி திசை, ஆறாம் அதிபதி திசை, இப்படி திசா புத்தி ஓடும்போது இந்த குரு பகவான் வந்து ராசியில் உட்காரும்போது என்ன ஆகுன்னா, என்ன திசா புத்தி ஓடுதோ அதுக்கு தகுந்தாற் போல உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு காரக உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்க கர்ம மண்டக அமைப்பு கொண்டு போயிடும். உதாரணமா சொல்றேன், ஒருத்தருக்கு வந்து ஒரு சனி சனி தசை நடக்குன்னு வைக்கலாம். சனிங்கிறது வயதானவங்கன்னு எடுத்துக்கலாம். அப்போ சனி தசை நடந்துட்டு இருக்கு ரிஷபராசி ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்த அவங்களுக்கு அந்த சனியை வந்து ஒன்பதுக்கும் பத்துக்குடைய பத்துக்கும் உடைய அதிபதியாக வர்றாரு. அப்போ ஒன்பது அப்படிங்கிறது என்ன? கோவிலுக்கு உண்டான ஸ்தானம், இறைவனுக்கு உண்டான ஸ்தானம். பத்தாம் இடம் கர்மஸ்தானம். பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னா மாமியார் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும். அப்போ மாமியார் வந்து கர்மமாக்கி அவரே கடவுளாகிறாருன்னு கணக்கு வந்துடும். ஒன்பது பத்து, பத்தாம் இடங்கிறது மாமியார், ஒன்பதாம் இடங்கிறது கடவுள். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமியார் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவத்தை எடுத்து, ஏன்னா எட்டாம் அதிபதி லக்கணத்துக்கு வர்றாருல, ராசியில் வந்து உட்காரும்போது இதுதான் செய்ய போறாரு. மாமியார் சம்பந்தப்பட்ட உறவை எடுத்து அவங்களை கடவுளாக்கி உங்களை வழிபாடு செய்யக்கூடிய சூழல் நோக்கி நகர்த்துவார். அதான் குருவின் தன்மை. அடியே உணர்ந்த விஷயங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை இருந்தார் போல வந்து என்னென்ன திசாபதி நடக்கும் அந்த திசையில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இல்லாமல் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இல்லாமல் திசாபுத்தி நடக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி சம்பவம் கண்டிப்பாக உங்களுக்கு அரங்கேறாது. ஆனால் மேற்படி நான் சொன்ன அந்த பாதகம் மாரகம் ஆறு எட்டு பத்தாம் இடம் கர்மம் சம்பந்தப்பட்ட திசாபுத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கர்மக்காரங்க கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். இது முதல் பாயிண்ட். அடுத்து வந்து இதோட உங்களுக்கு வந்து அப்போ குரு பகவான் எங்களுக்கு யோகமே செய்ய மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கண்டிப்பாக யோகம் செய்வாருங்க, பயப்படாதீங்க. ஏன்னா லாபாதிபதி இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை கெடுதல் தரும் விஷயத்தை கொடுத்துட்டு தான் லாபத்தை கொடுப்பாரு. அப்புறம் குருவை வந்து உட்கார்ந்து பார்க்குற இடத்த பாருங்க. அவர் பார்க்குற இடம் உங்கள் ராசியில இருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்வதால் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய வந்து பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் தேக ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள், அது போக பூர்வீகத்துக்கு அருகே போயிட்டு வரக்குண்டான சூழல், பூர்வீகத்தில் இருக்கிறவங்க உங்க வீட்டுக்கு வரக்குண்டான சூழல், இதெல்லாம் உருவாக்குவார். ஏழாம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது காலதேவன் எட்டாம் இடமா வருது. அப்போ கணவரால் வந்து அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கணவரால் வந்து பிரச்சனை அப்படிங்கிறது ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராசி இல்லை, இவங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்லி சண்டை தான் போட்டுருப்பாங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த எட்டாம் அதிபதியாகி அவரே வந்து உங்க ராசியில உட்கார்ந்து அவர் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? கணவரால் ஒரு விதண்டவாதங்கள் இருக்க தான் செய்யும். இது ஒண்ணு. அடுத்து ஒன்பதாம் பார்வையால் வந்து குரு பகவான் பார்க்குற பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் அதிபதியாகி ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு இறந்தவங்க வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, அப்பா இறந்திருந்தாங்கன்னா அப்பா வழிபாடு, குழந்தைகள் வீட்டில் தவறி இருந்தாங்கன்னா அவங்க வழிபாடு, இது போன்ற ஒரு வழிபாடுகளை நோக்கி நகர்த்தும். இது போல வழியா வழிபாடுகளை செய்யும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நல்லா பாருங்க. எட்டாம் அதிபதி பூர்வீக சொத்தை பார்க்குறாரு. பூர்வீக சொத்துல வந்து உங்களுக்கு வந்து பணம் வரக்குண்டான அமைப்பு இருக்கிறது. பூர்வீகத்துக்கு போனீங்க அப்படின்னா வருமானம் உண்டான அமைப்பு அமைப்பு உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். அது செய்யலாம், அது சிறப்பு. குழந்தை அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி உங்கள் பூர்வீகத்துக்கு கூட்டு போயிட்டு வர்றது, பூர்வீகத்தில் உங்க குழந்தை இருந்ததுன்னா நீங்கள் உங்களை உங்களை தேடி பார்க்க வர்றது, குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு இங்கே வர்றது, இது போன்ற சூழலாம் அமைஞ்சு அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். திடீர் திடீரென்று பொருளாதார உயர்வு அப்படிங்க பெருசாக இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார்ல, ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ விருச்சிக ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து ரிஷப ராசி, ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷப ராசியில வந்து ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியிலிருந்து ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்க கூட இருக்கிறார், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறார் பார்த்தீங்கன்னா அவரால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை அவரால் உங்களுக்கு லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா காலதேவன் பத்தாம் இடத்தை பார்வை செய்வதால் தொழிலுக்காக நீங்க வந்து பூர்வீகத்தில் வந்து ஏதாவது சொத்து இருந்தால் விற்று கொண்டு வரலாம், விற்று போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உருவாகும். அதை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் கடன் வாங்கி செய்யறதுக்கு உண்டான சூழல் இருக்கும் கண்டிப்பாக. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் இழக்கிறது, பூர்வீக சொத்தை வந்து நம்ம வித்துட்டு நம்ம வந்து எதாவது பண்ணலாமா அப்படிங்கிறது நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல வந்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து அது மூலமா சொத்து அவங்களுக்கு வந்து சேரும். இது போன்ற சூழல் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் கன்னி ராசி, உங்க ராசிக்கு ஏழாம் இடம் விருச்சிக ராசி, உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடங்கிறது மகர ராசி. அப்போ அஞ்சு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது பா பார்வை செய்யறதுனால வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு பார்வை வந்து குலதெய்வ அனுக்கிரகத்தையும், சரிங்களா, தெய்வ அனுகூலத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இறந்தவங்க வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குருவால் வந்து உங்களுக்கு வந்து யோகம் வருமானம் கண்டிப்பாக வரும். திடீர் திடீரென்று பொருளாதார உயர்வுகள், திடீரென்று உங்களுக்கு ஒரு நண்பர் மூலமாக யாரோ யாரோ ஒருத்தர் மூலமாக ஒரு உதவி, நீங்கள் எதிர்பார்க்குற உதவிகள், அவசர தேவைக்கு உங்களுக்கு கொடுக்க உங்களுக்கு பணம் காசு பணம் கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லாமல் பணம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா எட்டாம் இடம் ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் முதல்ல வந்தவனே கொடுத்துட்டாரு அப்படின்னா, வந்த உடனே ஒரு கர்ம காரியம், ஒரு அசிங்க ஒரு ஒரு அசிங்க அவமானத்தை கொடுத்துட்டாரு, என்னடா இது குரு பயிற்சி வந்தவனே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு மனசு உடஞ்சி இருக்கிறவங்களுக்கு வந்து சொல்ற பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு அசிங்க அவமானத்தை நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர்ற வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகமாகவே வேலை செய்யும். கண்டிப்பாக யோகமாக வேலை செய்யும்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எப்பா பத்து நிமிஷம் பேசினேன், பத்து நிமிஷம் வந்து அப்படி செய்யும் இப்படி செய்யுன்னு சொல்லிட்டு இப்போ யோகம் செய்யணும் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதில் விழுது. அதாவது முதல்ல வந்து உங்களை வந்து ஆஹா ஓஹோன்னு தூக்கி விட்டு உங்களுக்கு கோடீஸ்வரர் ஆகிருவீங்க அப்படி இப்படின்னு தூக்கி விட்டுட்டு நீங்கள் அடுத்த வருஷம் குரு பேச்சிட்டா நாள் வரும்போது கோடீஸ்வரர் ஆகாமல் இருக்கும்போது என் சேனலை பார்த்தா உங்களுக்கு கோவம் வரும்ல. இப்போ சொன்னா பாரு கோடீஸ்வரர் ஆகணும்னு சொல்லி, என்ன கோடீஸ்வரர் ஆகணும், கோடிக்கணக்கில் கடன் தான் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வருத்தமாக இருக்கும்ல. அதனால தான் சில விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக சொல்கிறதுக்கு, சரிங்களா? சரி, இப்போ குரு வந்து லாபாதிபதி சம்பந்தப்பட்ட சாணத்தை சாணத்தை உங்களுக்கு செய்யும் போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே நான் சொன்ன பலன் வந்து உங்களுக்கு வந்து கர்ம காரியம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து அது மூலமாக லாபங்கள் வரும். ஒரு சில அன்பர்களுக்கு உங்கள் ஜாதகம் வலு இல்லாமல் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் தாயின் தேக ஆரோக்கியத்தை நல்லா கவனம் நல்லா கவனம் கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு கிடையாது. ஒரு சில அன்பர்களுக்கு தாயின் தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள். அடுத்து குரு பகவான் வந்து எட்டாம் அதிபதியாகி உங்கள் ராசியில் வந்து உட்கார்றதுனால வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து திடீர் திடீர், ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஸ்தானத்தை வந்து அவர் பார்க்கிறாரு. எட்டாம் அதிபதியாக இருந்து ராசியில இருந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ கஷ்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வு, திடீர்னு காசு பணம் வந்து நிறைய புழங்குறது, நம்ம எப்ப எப்பெல்லாம் தேவைன்னு சொல்லி கண் கலங்கி இருக்கிறோமோ அப்போ யார் மூலமாவது உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பான உண்மை, அனுபவத்தில் உணர்ந்த விஷயம்தான். நான் உணராத விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தாத விஷயத்தை நான் பொது வெளியில சொல்றதே கிடையாது. எல்லாமே அனுபவத்தில் எடுக்கிற விஷயம்தான், சரிங்களா? அப்போ கரெக்டாக செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் என்ன? முதல்ல வந்து இறந்தவங்க வழிபாடு. உங்கள் வீட்டில் வந்து ரிஷபராசி எட்டாம் அதிபதியாக வந்துட்டுங்க. ரிஷபராசிக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் நினச்சி ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு நீர் வச்சு நீங்கள் எப்போ எப்போல்லாம் நீங்கள் வழிபாடு செய்றீங்களோ அந்த காலகட்டமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதான் உங்களுக்கு வழி. உங்களுக்கு வந்து பொதுவாக இந்த காலத்துக்கு உண்டான கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளை விட உங்களுக்கு வந்து இறந்தவங்க வழிபாடு ரொம்ப கை கொடுக்கும். அவங்கள வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. குடும்பத்தில் உள்ள அப்பா நபர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை, ஏன்னா நிறைய அன்பர்களுக்கு வந்து அப்பா இல்லாமல் இருப்பாங்க. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருதசெல்லாம் வந்துச்சுன்னா டக்குன்னு அப்பா தான் முத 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 காலி பண்ணும். ஏன்னா அந்த ஸ்தானம் அப்படி தான் வேலை செய்யும். அப்போ அப்பா சார்ந்த உறவுகள், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு சில பேருக்கு இருக்க வீட்டில் இருக்கும், அவங்களையும் கன்னி தெய்வங்களையும் முன்னோர்களையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதை நோக்கி தான் நகட்டும். சரி, இறை வழிபாடு செஞ்சு ஆகணும்ப்பா, என்ன பண்றது? கோவிலில் வந்து நடை சாத்தி இருக்கும்போது வழிபாடு செஞ்சு ரொம்ப யோகமா இருக்கும். நீங்க ஒன்று சொல்லும்போது சிரிக்கலாம், என்னப்பா நீ நடை சாத்தும் போது ஏங்க எட்டாம் இடம் குரு உங்க ஜாதகத்துல அவர் வந்து மறைஞ்சிருக்கிறாரு. மறைஞ்சிருக்கிற கடவுளை வந்து நீங்க நேருக்கு நேராக பார்க்க முடியாது. நேருக்கு நேராக பார்க்கும்போது அங்கே வரம் கிடைக்காது. அப்போ கோயிலில் வந்து கருவறைகள் பூட்டி இருக்கும்போது, கோயிலில் கருவறைகள் வந்து ஸ்கிரீன் போட்டு திரை போட்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ண திரை போட்டிருப்பாங்களா, அந்த நேரங்களை வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் கோவிலில் வந்து பின்புறமாக வந்து இறைவன் சன்னிதியில் வந்து பின்புறமாக இருந்து வழிபாடு செய்வது, கோமுகம் வழியாக வழிபாடு செய்வது, கோமுகத்தை தொட்டு வணங்குவது, இதுதான் உங்களுக்கு பரிகாரம். இதை தான் நீ செய்யணும்.
குலதெய்வம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னாச்சுன்னா, ஒரு கஷ்டமா இருக்குது, நஷ்டமா இருக்குன்னா, ஒரே பிரச்சனையா இருக்குன்னா, இந்த காலகட்டத்தில் போய் கஷ்டங்கள் நெருக்கடியாக இருக்கும் காலங்களில் போய் நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்வதால். ஆனால் கணவரோட போய் வழிபாடு செய்யணும். சரி, ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்யறீங்க, வழி உங்களுக்கு வருமானம் எப்படி வரும்? ஒன்று நண்பரோட போங்க, இல்லை கணவரோட போங்க. அப்படி போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் குரு பகவான் எட்டி பார்ப்பார். தனிப்பட்ட முறையில் போய் வழிபாடு செய்யும்போது குருவால் உங்களுக்கு கண்டிப்பாக பரிபூர்ணமாக இருக்கு. ஏன்னா குரு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அவரே வந்து லாபத்தை பார்க்குறாருல, அவர் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாருல. கண்டிப்பாக வந்து நீங்கள் கணவன் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் இது போன்ற உறவுகளோடு போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்பதான் உங்களுக்கு வரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம கர்மகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய அரங்கேற்றி நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னு யோசிக்கலாம். வீட்டிலேயே இருந்து வழிபாடு செய்யலாம், அதுவே உங்களுக்கு யோகம். கோயிலுக்கு போக முடியாத நிலைமையில் இருக்கும் நண்பர்களுக்கு வீட்டிலேயே வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்போ போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். அடுத்து போக போகிற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் நட்சத்திரம். அந்த காலகட்டம் வரும்போது தாயின் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளோதான். ஏன்னா அவர் மாரகாதிபதி நட்சத்திர சாரத்தில் வந்து எட்டாம் அதிபதி போகும்போது தாயின் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தாயின் வயசுக்கு வயசு வயதிற்கு ஏற்ப உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்ப தசாபதி யோகமாக இருக்கும்போது உடல் உடல்நிலையில சிறு சிறு தொல்லை வந்து அப்படி சரியாயிரும். கொஞ்சம் ஒரு தசாபதி சரியில்லாமல் கொஞ்சம் பிரச்சனையில ஓடுது, குடும்பத்துக்குள்ளே ஏழை சனி அஷ்டமச்சனி, உங்கள் குடும்பத்துக்குள்ளே யாருக்காவது அஷ்டமச்சனி ஏழை சனி இருக்குது அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கிரிட்டிக்கல் கண்டிஷன் நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பான்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பொருளாதார உதவிகள் கண்டிப்பாக உண்டு. கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதனால கடனை வந்து நீங்கள் அடைச்சி நாம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரும் கேட்காதுங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி ராசியில் வந்துட்டார் அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கடன் சமாளிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் போல இருந்து ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து உங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருப்பான். அது எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது தூரத்து சம்பந்தப்பட்ட உறவு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து சொந்த பந்தத்தில் உறவு வந்து பக்கத்தில் இருக்கும், சில உறவு தள்ளி இருக்கும். தூரத்தில் இருக்கிற உறவுகள் உங்களுக்கு வந்து நெருங்கி இருப்பாங்க, அவங்களால உங்களுக்கு லாபங்கள், குருவாக உங்களுக்கு லாபங்கள். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் ராசியில் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லி பகிர்ந்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் இறைவன் மேலே அதிகமாக நம்பிக்கை வச்சு குருவாக செயல்படுறாங்களோ, குருவாக யாருக்கு போதிக்கிறாங்களோ, யார் யாருக்கு வந்து நல்வழி காட்டுறாங்களோ, இந்த மாதிரி ஒரு உறவு உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அவங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா அவர் தான் குரு, அவர் தான் கடவுள். அவர் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பார். அவர் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். அப்போ ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்ப நிலையில ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆஸ்பத்திரி செலவு, அந்த செலவு, இந்த செலவு ஒன்றா கொடுத்து கொஞ்சம் மன குழப்பத்தை கொடுத்து என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அசிங்கப்பட்டு நிற்கிற கஷ்டப்பட்டு நிற்கிற நேரத்துக்கு அப்புறம் பாருங்க, அந்த குரு பகவான் அதுக்கப்புறம் இருக்கிற மீதி உள்ள காலங்களில் வந்து பதிமூணு மாசத்துல ஒரு மூணு மாசம் நெருக்கடி கொடுத்தாலும் அதுக்கப்புறம் இருக்கிற பத்து மாதங்கள் அப்படிங்கிறது பொற்காலமாகவே இருக்கும்.
ஆனால் குடும்பத்துக்குள்ள ஏழை சனி அஷ்டம சனி இல்லாமல் இருக்க வேண்டும். சரிங்களா? அவரவர் பிறப்பு ஜாதக ஜனன ஜாதக வலுவுக்கு தகுந்தாற் போல வந்து குரு பகவான் கண்டிப்பாக யோக நிலையை கொடுப்பார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.